அனைவருக்கும் வணக்கம். தினமும் ஒரு தலைவர்கள் என்ற வரிசையில் இன்றைக்கு நாம் ஜீவானந்தம் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த ஜீவானந்தம் சிறந்த எழுத்தாளரும் பேச்சாளரும் ஆவார். இவர் பொது உடைமை கருத்துக்களை கொண்டு எழுதிய கட்டுரைகள் சிறப்பானவை. இவருக்கென ஒரு வாசகர் வட்டம் தமிழகத்தில் இருந்தது. தோழர் என பொது உடைமைவாதிகளால் அழைக்கப்பட்டவர். ஏற்றத்தாழ்வுகளை கண்டு இவர் பட்ட வேதனை நூல்களில் வெளிப்படும். புதிய சமுதாயம் என்னும் கட்டுரையில் இவர் இவ்வாறு எழுதியுள்ளார். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம் என கேட்கின்றார். பொது உடைமை கருத்துக்களை பரப்பிய தோழர் ஜீவானந்தம் அவர்களை பற்றி இந்த காணொளியில் பார்த்தோம். நாளை வேறொரு தலைவரை பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.